அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. அல்லாஹ்வை வணங்குவது என்பது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, நன்றி உணர்வு மனநிலையோடு இருப்பது. குறிப்பாக ஒரு நாளைக்கு ஐந்து நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் பிரத்யேகமாக கைகால் முகங்களை எல்லாம் கழுவிக் கொள்கின்றோம், உழு செய்கின்றோம். அந்த நேரத்தை அறிவிப்பதற்காக வேண்டி ஒருவர் பாங்கு சொல்கின்றார், அழைப்பு விடுக்கின்றார். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் இது. மற்ற நாள் மற்ற நேரத்தில் நன்றி செலுத்த முடியாதா? செலுத்த முடியும். ஆனால் இந்த நேரம் என்பது அல்லாஹ் நமக்கு மிக சமீபமாக இருக்கக்கூடிய நேரம், அல்லாஹ்வுடைய அருள் ரொம்ப நெருக்கமாக கிடைக்கக்கூடிய நேரம், ரொம்ப ஈஸியாக கவர்ந்தெழுத்து விடலாம். இதை அல்லாஹ் நமக்கு சும்மா சொல்லல, லாஜிக்காக அறிவியல் பூர்வம் பூர்வமாக சிந்தித்து பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறார்கள். சேவல் கூவுகிறது, சேவல் கூவுவதை கேட்டால் நீங்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபழ்லிக என்ற பிரார்த்தனையை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். இது எப்போ ஓதுவோம்? பள்ளிவாசலை விட்டு எப்பொழுது வெளியே செல்கின்றோமோ அப்பொழுது இந்த பிரார்த்தனை, இறைவா உன்னுடைய அருளை எனக்காக வசப்படுத்து, உன்னுடைய அருளை ஈர்க்கக்கூடிய நபராக நான் மாறிவிட்டேன். அப்படி என்றால் என்ன காரியம்? நான் நன்றி செலுத்தி இருக்கிறேன். எதை பத்தியும் யோசிக்கல, கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன், கிப்லாவை முன்னோக்கி விட்டேன். எப்படி தொழ வேண்டுமோ அந்த அடிப்படையில கவனத்தோடு, கான்சியஸ் என்று சொல்வார்கள், ஓர்மையோடு கவனத்தோடு கைகளை உயர்த்தி நெஞ்சின் மீது கட்டி ஆரம்ப துவாவை ஓதி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி தொடர்ந்து செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்துவிட்டு ருக்கு செய்கின்றோம். சரியான முறையில முதுகு இருக்கு, ஒழுங்காக இருக்குதா? சுஜூது செய்கிறோம், அந்த துவாக்களை ஓதுறோமா? ஒரு ஐந்து நிமிடம் ஏழு நிமிடம் கவனத்தோடு இருந்து இந்த காரியத்தை செய்துவிட்டு நமக்கு என்ன தேவை, என்ன வேண்டும், என்ன எதிர்பார்க்கின்றோம், இதையெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி முறையிடுகின்றோம். இவையெல்லாம் செய்துவிட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்லும் போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலிக, இறைவா உன்னுடைய அருள் எனக்காக வேண்டி வசப்படுத்து, உன்னுடைய அருளை எனக்கு சாதகமாக்கு. இந்த சமிக்கையை யார் கொடுக்கிறா? சேவலின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். சேவல் எப்படிப்பட்டது? யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. சேவலுடைய மொழியை எந்த மொழியிலும் அடக்க முடியாது. நீங்கள் எந்த நாட்டிலே சென்று பார்த்தாலும் சரி, இங்க எப்படி கொக்கரக்கோ என்று சொல்கிறதோ அதே போ அதே போலத்தான் ஜப்பான் நாட்டிலே அப்படிதான் சொல்லுவோம். சவுதி அரேபியாவிலும் அப்படித்தான் கூவும், ரஷ்யாவிலும் அப்படித்தான் கூவும், அமெரிக்காவிலும் அப்படித்தான் கூவும். பக்கத்துல ஆந்திர மாநிலத்துக்கு சென்றால் தெலுங்குல கூவுமா? கிடையாது, கொக்கரக்கோன்னு தான் கூவும்.
ஏன்னா இது இயற்கை மொழி, இறைவன் உருவாக்கி வைத்த ஒரு அடிப்படையான ஒரு செட்டப் இது. சேவல் எதற்காக கூவுகிறது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அது மலக்குமார்களை கண்டுவிட்டது. அருளை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்களை சேவல் பார்த்து விட்டது. பார்த்த மாத்திரத்திலே யாரையும் எதிர்பார்க்காமல் அப்படியே சிறகுகளை வேகமாக அடித்து கழுத்தை உயர்த்தி இருக்கிறதுலே உயரமான இடத்துல ஏறி நின்றுவிடும். அறிவிக்கிறது தன்னுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை மற்ற ஜீவராசிகளுக்கு, மனித சமூகத்திற்கு அறி அறிவிக்கிறது. அலாரம் என்று சொல்வார்கள். அந்த பெரும் சப்தம், கொக்கரக்கோ என்று சொல்லக்கூடிய அந்த சப்தம் எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி. சலிப்படையாது, கஷ்டப்படாது, சோம்பேறி கிடையாது. இது மாதிரி இந்த சேவல் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கூவும் என்று சொன்னால் ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்கிறார்கள், ஐந்து அல்லது ஆறு முறை சேவல் இது மாதிரி கூவும். ஃபஜ்ருடைய நேரத்தை சொல்றாங்க, லுகருடைய நேரத்தை சொல்கிறார்கள், மதியம் சேவல் கூவுவதை பார்க்கிறோம். அசருடைய நேரத்தை சொல்கிறார்கள், மகரிபுடைய நேரத்திலே சொல்கிறார்கள், இஷாவுடைய நேரத்திலே சொல்கிறார்கள், கடைசியில தஹஜ்ஜுடைய நேரத்துல, சாம நேரத்துல சில நேரம் சேவல் கூவும். ரெண்டு மணிக்கு கூவும், ரெண்டே காலுக்கு கூவும், மூணு மணிக்கு கூவும். இப்படி எல்லா சேவலையும் எடுத்து ஆய்வு செய்து அதனுடைய சராசரி கூவக்கூடிய அந்த டெசிபல் சவுண்டை பாக்குறாங்க. அது எப்படி ஏரியாவை கவர் பண்ணுது அப்படிங்கிறத பாக்குறாங்க. இதெல்லாம் வைத்து ஆய்வு செய்து வெளியிடுகிறார்கள். சேவலிடத்தில் ஏதோ ஒரு மிராக்கிள் இருக்கிறது, வேற எந்த ஜீவராசியும் செய்யாத ஒரு காரியத்தை அது செய்கிறது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டுகிறார்கள். சேவலை திட்டாதீர்கள், ஏனென்றால் அது உங்களுக்கு தொழுகை நேரத்தை அறிவிக்கிறது. இந்த காரியத்தை யார் செய்கிறார்? ஒரு முஸ்லிம் பள்ளிவாசலில் இருந்து கொண்டு அவர் என்ன செய்கிறார்? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சேவல் எந்த மாதிரியாக மக்களை எழுப்புகிறதோ அழைக்கிறதோ அது மாதிரி இவர் பள்ளிவாசலில் இருந்து அழைக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படிப்பட்ட செட்டப்பை ஏற்படுத்துறான். ஏன்னா இது நன்றி செலுத்தக்கூடிய தருணம், நன்றி செலுத்தக்கூடிய வேலை. மற்ற எந்த வேலையில ஈடுபடுகிறோமோ இல்லையோ, முதல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நாம் நம்முடைய காரியத்தை அமைத்துக் கொண்டால் போதும், மற்ற எல்லா காரியங்களும் இந்த உலகத்திலே எளிமையாக நடந்துவிடும். அதுதான் இதில் அடங்கியிருக்கக்கூடிய சீக்கிரட். இதுதான் அல்லாஹ் அதனால தான் சொல்லி காட்டுகின்றான். உமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித ஜின் வர்க்கத்தை என்னை வணங்குவதற்காகவே தவிர வேற எதற்காகவும் படைக்கவில்லை என்று சொன்னால் முதலிலே இதை செய்துவிட்டு மற்ற எதனால் நம்ம செய்யலாம். இதை விட்டுவிட்டு மற்ற காரியங்களில் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் பட்ட காலிலே படும் என்று சொல்வார்கள். திரும்ப திரும்ப சிரமம், எடுத்த காரியம் தோத்து போகிறது, நான் எவ்வளவுதான் துரத்தி போனாலும் பிடிக்க முடியல. ஆனால் இதை செய்துவிட்டு நாம் எந்த காரியத்திலே ஈடுபட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு சாதகமாக வேலை செய்வதை நாம் பார்க்க முடியும். ஏன்னா அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது.
இன்றைக்கு அறிவியலிலே சொல்லி காட்டுகிறார்கள். மனநல ரீதியான ஆய்வு செய்யும் போது அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் கிரேட்டிட்யூட் மெடிடேஷன் என்ற மெடிடேஷன் செய்யுங்கிறார்கள். அது என்ன கிரேட்டிட்யூட் மெடிடேஷன்? நன்றி உணர்வு தியானம். ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அமைதியாக ஒரு இடத்துல கை கால் முகங்களை எல்லாம் கழுவி அமைதியா உட்காருங்க. எதை பத்தி யோசிக்காதீங்க. உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறதோ அதை நினைத்து பார்த்து நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்கள், அதற்கு நன்றி என்று சொல்லுங்கள். இதை இன்னைக்கு மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்கிறான். யார்? உளவியல் நிபுணர்கள், சைக்காட்ரிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள். மனிதர்களை பண்படுத்த வேண்டும், சரி செய்ய வேண்டும். ஏன்டா அந்த உலகத்துல வாழ்றோன்னு தெரியல, நான் தற்கொலை செய்ய போகின்றேன், என்னுடைய வாழ்க்கை பிடிக்கல, ரொம்ப போர் அடிக்குது, இருந்த நாள் போதும், இப்படி எல்லாம் நினைக்கக்கூடிய மனிதர்களை சொல்கிறார்கள். நீங்கள் மனநல ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே வாழ்நாளிலே உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கிறது என்பதை நினைத்து பார்த்து நீங்கள் கிராட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய இந்த நன்றி உணர்வு மனநிலையோடு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் சொல்றாங்க, இதுல இன்னும் நீங்கள் தேர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு முறை இந்த கிராட்டிடியூட் மெடிடேஷன் பண்ணுங்க, எண்ணுங்க அப்படிங்கிறான். என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறதோ அதை நினைத்து பார்த்து நன்றி என்று சொல்லி ஒண்ணு ஒன்னையா எண்ணி எண்ணி பாருங்கள். நம்ம தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் அதுதானே பண்றோம். நமக்கு அது எவ்வளவு சிரமமாக இருக்கிறது. தொழுது முடிச்சு எல்லாம் முடிச்சிட்டோம், சலாம் கொடுத்தாச்சு, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இடுகிறார்கள். சுபஹானல்லாஹ் எதற்கு சுபஹானல்லாஹ்? இறைவன் பரிசுத்தமானவன், எதற்காக அப்படி சொல்லணும்? இறைவன் எனக்கு நிறைய தந்திருக்கிறான், நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அதனால அவனை பரிசுத்தப்படுத்துகின்றேன், இறைவாணி பரிசுத்தமானவன் என்ற சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரை நம்ம என்ன செய்யறோம்? முப்பத்தி மூணு தடவை ஓதுறோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதுகின்றோம். எல்லா புகழும் இறைவனுக்குத்தான், எனக்கு தலைக்கணம் கிடையாது, எவ்வளவு சாதித்தாலும் சரி என்னால் நடந்தது என்று நான் சொல்ல மாட்டேன், எல்லா புகழும் யா அல்லாஹ் உனக்குத்தான் என்ற அந்த திக்கரை ஓதுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று முப்பத்தி மூணு தடவை ஓதுறோம். அல்லாஹ் அக்பர், இறைவன் மிகப்பெரியவன், அவன் எல்லா பிரச்சனைகளையும் விட பெரியவன், எல்லாவற்றையும் விட பெரியவன், அவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லும் விதமாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய திக்கரை ஓதுகின்றோம். முப்பத்தி நாலு தடவை ஓதுகின்றோம். எல்லாம் சேர்த்து பார்த்தா நான் நூறு தடவை இந்த காரியத்தை செய்கிறோம். ஒரு சைக்காலஜி படிச்ச ஒரு டாக்டர் ஆய்வு செய்யக்கூடிய விஷயம், ஒரு பிஹெச்டி படித்த ஒரு சைக்காட்டிஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் நமக்கு இந்த உலக வாழ்க்கையை எவ்வளவு எளிமையாக இன்பமாக ஆக்குவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடவடிக்கை எடுத்து பாருங்கள், எப்படி இவ்வளவு பெரிய சாதனையை சாதித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாங்கள் கிஸ்ராவை கைப்பற்றுவோம், ரோமாபுரியை கைப்பற்றுவோம், பாரசீகத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்கிறார்கள். கிஸ்ரா கைசர் என்று சொல்லக்கூடிய இரண்டு நாட்டை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்கிறார்கள். அப்படி ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எனக்கு அப்புறம் என்னுடைய படைகள் ரோமை ஆட்சி செய்யும், ரோமை கைப்பற்றும், ஈரானை கைப்பற்றும் என்று சொல்கிறார்கள். அவர்களிடத்தில் இருந்த தைரியம் என்ன, என்ன துணிச்சல்! மௌத்தாகக்கூடிய அந்த நேரத்தில் கூட, அந்த தருணத்தில் கூட தொழுகைக்கான நேரம் வந்து விட்டதா என்று கேட்கிறாங்களே, நமக்கு புல்லரிக்குது. அப்படி அதுல என்னதான் இருக்குது, ஏன் அப்படி கேட்கிறாங்க? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்த மிகப்பெரிய சாம்ராஜ்யம், மிகப்பெரிய கட்டமைப்பு, தெல்ல தெளிவான ஒரு வழிகாட்டி முறை. இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று கேட்டால், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்பதுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருந்தது. அதனாலதான் மரணிக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, என்னை பள்ளிவாசலுக்கு அழைத்து செல்லுங்கள் என்று இரண்டு சஹாபாக்களினுடைய தோளிலே கைகளை போட்டுக்கொண்டு தன்னுடைய இரண்டு கால்களினுடைய பெருவிரலும் தரையிலே இழுபட அப்படியே பள்ளிவாசலுக்கு போறாங்களே. இது இருந்தால்தான் மற்ற எல்லாம் நமக்கு எளிமையாகும். ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கும் மேலாக பாவ மன்னிப்பு கேட்பார்கள். அப்படி என்ன பாவம் செஞ்சிட்டோம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு? அப்படி இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று சொல்லி நாம் தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொண்டே இருந்தால் நம்முடைய மனநிலையிலே ஒரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதன் விளைவாக அல்லாஹ்வுடைய அருளை ஈர்க்கக்கூடிய அந்த காந்தமாக நாம் மாறிவிடுவோம். இன்றைக்கு இதை எடுத்து வச்சிருக்கிறாங்க, இதை ஒரு கோர்ஸா வச்சிருக்கிறாங்க. ஓப்பனோபோனோ என்று சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்கிறாங்க. அது ஐந்து வாசகங்களை சொல்லிக் கொடுக்கின்றான். அதுல உள்ள ஒரு வாசகம் என்ன தெரியுமா? I am sorry, என்ன மன்னிச்சிரு, பிளீஸ் ஃபார்கிவ் மீ, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுங்கள், நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். யாருக்கு சொல்லிக் கொடுக்கிறான்? மிகப்பெரிய அதிபர், ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன உளைச்சல், சிரமம், நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, ஏன் வாழ்றேனே தெரியல. சைக்காட்டிஸ்ட போய் உட்கார்றாரு உட்கார்றாரு கோடிக்கணக்குல ஃபீஸ் கொடுக்கிறாரு. அவன் சொல்லக்கூடிய டெக்னிக்களிலே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், I am sorry daily சொல்லுங்கிறான். Please forgive me, என்னை மன்னித்து விடுங்கள் என்பதை தினமும் நீங்கள் நூறு தடவை சொல்லுங்கள். Thank you என்று நூறு தடவை சொல்லு. நான் உங்களை நேசிக்கிறேன் என்பதை நூறு தடவை சொல்லு.
இப்படியான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து இது ஒரு டெக்னிக் என்று இன்றைக்கு சைக்காட்ரிஸ்ட் இதை பின்பற்றுகிறார்கள். சைக்காலஜி சார்ந்து படிப்பவர்களுக்கு இது தெரியும். மனிதனை பண்படுத்தக்கூடிய வித்தை, சரி செய்யக்கூடிய ஒரு வழிமுறை. அவன் நினைத்தது எல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே எளிமையாக அவனை அவனை நோக்கி வர வருவதற்கான ஒரு வழிமுறை. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று சொல்வார்கள். எவ்வளவு பெரிய டேஸ்ட் அதுல இருக்குது யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அறிவியல் படித்தவர்கள், சைக்காலஜி படித்தவர்கள் இஸ்லாத்தினுடைய விஷயங்களை எடுத்து பார்த்தால் இது ஒரு தெளிவான மனிதனை உருவாக்கிய ஒருவனால் தான் செய்ய முடியும் என்பதை அழகாக ஒத்துக்கொள்வார். நீங்கள் இரவிலே தூங்கச் செல்கிறீர்கள், தூங்குவதற்கு முன்பாக என்ன நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும்? ஒரு மனிதனுடைய மனநிலையை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தூங்குவதற்கு முன்பாகவும் தூங்கி எழுந்தவுடனும் அவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை கவனித்து பார்த்தால் தெரியும். காலையில் எந்திரிச்ச உடனே பதட்டத்தோடு எந்திரிக்கிறோம்னு வைங்க, ஏய் என்ன நடக்க போகுது, நான் என்ன செய்ய போறேன், அது பண்ணணுமா இது பண்ணணுமா, இந்த மாதிரியான எண்ணங்களிலே நாம் எழுந்திருந்தால் நம்முடைய மனநிலை சரியில்லை என்று அர்த்தம். அதே போல இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாகவும் மனநிலை ஒரு விதமான ஊசலாட்டத்தில் இருந்தால் காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதோ, இன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு அதையெல்லாம் நினைத்து பார்த்து அதை பற்றி சிரமப்பட்டு அப்படியே வருத்தத்தோடு ஒருத்தர் படுக்க போகிறார் என்று சொன்னால் இரவிலே ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூக்கம் இருக்கிறது. இந்த நேரத்திலே நம்முடைய மனநிலையை அது கடுமையாக பாதிக்கும். இஸ்லாம் அதற்கு சரியான வழிமுறையை சொல்லி காட்டுகிறது. இரவுல தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் ஒழு செய்வது போல செய்து கொண்டு அந்த படுக்கை இடத்தை அமர்ந்து கொண்டு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்கள், அல்லாஹ் அக்பர் ஓதுங்கள், ஆயத்துல் குர்சி ஓதுங்கள், அல் மோவிதாத் என்று சொல்லக்கூடிய குர்ஆனினுடைய கடைசி மூன்று அத்தியாயத்தை ஓதுங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடியது குல் பின் ஃபலக், குல் பின் நாஸ், அவ்வளத்தையும் ஊதி கையில் ஊதிவிட்டு உடல் முழுவதும் நீங்கள் தடவி விட்டு தூங்குவதற்கு முன்பாக செய்யக்கூடிய பிரார்த்தனை, தூங்குவதற்கு முன்பாக எடுக்கக்கூடிய உறுதிமொழி, இறைவா உன்னை நம்பினேன், உன்னுடைய தூதரை நம்பினேன், உன்னுடைய கிதாபை நம்பினேன், உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை ஓதிவிட்டு அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன், எதையுமே மனசுல வச்சுக்கல, இப்ப நான் மௌத்தா போறேன், அவ்வளவுதான், இப்ப நான் படுக்க போறேன், தூங்க போகிறேன் என்று சொன்னால் தூங்குவதில்லை, இது ஒரு மவுத். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, இறைவா உன்னுடைய பெயரால் நான் இப்பொழுது மௌத்தா போகின்றேன் என்ற எண்ணத்திலே நாம் அப்படியே இரவிலே படுத்தால் ஒரு கசடும் இருக்காது உள்ளத்துல, எந்த அழுக்கும் இருக்காது, எந்த பிரச்சனையும் தொங்கிக் கொண்டிருக்காது. இரவிலே தூங்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய உயிர் என்னுடைய கைவசத்திலே வந்துவிடும், நான் நாடியவருக்கு மீண்டும் கொடுப்பேன்.
அவனுடைய கைவசத்திலே செல்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பரிசுத்தமான முறையிலே நாம் தூங்கும் போது நம்முடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். அந்த நிலையிலே நீங்கள் மரணித்து விட்டால் சொர்க்கம் உங்களுக்கு கேரண்டி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கம் உங்களுக்கு உறுதி, கவலைப்பட வேண்டாம். இந்த நடவடிக்கையில ஈடுபட்டு நீங்கள் அப்படியே இரவிலே தூங்க சென்று அப்படியே மௌத்தாயிட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா அதிகமான ஆக்சிடென்ட் இன்றைக்கு இரவு நேரத்துல தான் நடக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய கைப்பிடிக்குள் உயிர்களை எடுத்துக்கொள்வான். எவ்வளவு பெரிய வித்தைக்காரனாக இருந்தாலும் சரி, நான் டிரைவிங்ல பெரிய எக்ஸ்பர்ட், திடீர்னு பார்த்தா ஆக்சிடென்ட். அவங்க பிள்ளைங்கள்ட்ட கேட்டா எங்க அப்பாவுக்கு இப்படி நடக்கும் நாங்க எதிர்பார்க்க கூட செய்யல, ஆனால் இரவிலே ஓட்டி சென்றார், லைட்டா கண்ண கண் அயர்ந்தது, என்ன ஆச்சுன்னே தெரியல. இரவிலே சரியாக தூங்கவில்லை, பைக்ல வந்துகிட்டே இருந்தாரு, திடீர்னு ஒரு மரத்துல போய் மோதிட்டாரு, ஆக்சிடென்ட் எப்படி தானாக நடக்குது. இரவு நேரம் என்பது அவ்வளவு அற்புதமான அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த ஒரு தருணம். அதை அனுபவிப்பதற்கு முன்பாக இந்த நடவடிக்கைகளை நாம் ஈடுபட்டு இரவிலே தூங்கச் சென்றால் அதிகாலையில எழுந்திருக்கும் போது நம்முடைய மனநிலை அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வாயிலிருந்து வரும். அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்து விட்டான். அஹியானா பாதமா அமாத்தனா வேலை என்று சூர், மௌத்தில் இருந்து மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்ற அந்த மகிழ்ச்சியோடு காலையில எழுந்திருப்போம். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வராது. தொடர்ந்து இதை பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா பழைய பழக்கங்களுக்கு நம்முடைய மூளை அடிமையாகி அதை விட்டு வெளியேறுவதற்கு சில நாட்கள் நமக்கு எடுக்கும். அது வரைக்கும் இதை தொடர்ந்து நாம் பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் இரவிலே தூங்க போவதற்கு முன்பாகவும் சரி, தூங்கி எழுந்தவுடன் செய்யக்கூடிய நடவடிக்கையும் சரி, அப்படியே தெளிவாக அமைந்துவிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, எப்பொழுது நான் ரசூலுல்லாஹ்ட்ட இரவுல தூங்க போகும்போது இந்த நடவடிக்கையில ஈடுபட வேண்டும் என்று நான் கேள்விப்பட்டேன். அன்றிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் நான் இதை விடவே இல்லை. கடுமையான போர்க்காலம், சிப்பின் போர் என்று சொல்வார்கள், ஒட்டக போர், அந்த போர்க்களத்திலும் கூட நான் இதை கடைபிடித்தேன். ஏன்னா இதுல அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது. இது ஒரு சடங்கு கிடையாது. மார்க்கம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சடங்கோ சம்பிரதாயமோ பொழுதுபோக்கோ போற போக்கோ சொல்றதில்லை. இவை ஒவ்வொன்றும் இந்த உலகத்தை, உலக வாழ்க்கையை நமக்கு அற்பமாக மாற்றும். இந்த உலக வாழ்க்கையை வீணும் விளையாட்டாக பார்க்க தோன்றும். அல்லாஹ்வுடைய அருளுக்காக மட்டும்தான் உலகத்திலே நான் நடவடிக்கையில ஈடுபடுகின்றேன், அந்த எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்றால் நான் அதில் ஈடுபட மாட்டேன் என்பதை நாம் தைரியமாக துணிச்சலாக சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, வாழ்நாள்ல நீங்க அனுபவிச்ச சிரமத்திலேயே மிகவும் கடுமையான சிரமம் எது யார சொல்லலாங்கிறாங்க. அப்ப ஆயிஷா எல்லாம் கேட்கிறாங்க, மக்காவில் நீங்க தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒட்டக குடலை கழிவை எடுத்து கொண்டு வந்து போட்டாங்களே அதுதானே அப்படிங்கிறாங்க. இல்லை, இதை விட கடுமையான ஒரு சிரமத்தை நான் அனுபவித்தேன். என்னுடைய சொந்த ஊரான தாயிஃப் நகரத்துக்கு சென்றேன். என்னுடைய மக்கள், சொந்த மக்கள், என்னுடைய உறவினர்கள் நான் சொன்னால் ஏற்றுக்கொள்வார் என்று நினைத்தேன். அவரிடத்தில் இந்த கலிமாவை சொல்ல சொன்னேன், முன்னோர்களை பின்பற்றாதீர்கள் என்று சொன்னேன். ஆனால் என்னை அவர்கள் காரி உமிழ்ந்தார்கள், கற்களால் எறிந்தார்கள், சிறுவர்களை ஏவி விட்டு கேலி செய்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா? இதுவையெல்லாம் என்னை பாதிக்காது, நீ எவ்வளவுதான் திட்டினாலும் சரி, காரி உமிழ்ந்தாலும் சரி, கற்களால் எறிந்தாலும் சரி, கேலி கிண்டல் செய்தாலும் சரி, இது என்னை பாதிக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார்த்தது அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்தார். இறைவா, இவர்களை அழித்து விட வேண்டாம். மலக்குமார்கள் கேட்கிறாங்க, ரெண்டு மலைகளுக்கு இடையில் வைத்து இவர்களை அழித்து விடவா? இல்ல, அழிச்சிடாதீங்க. இதுக்கப்புறம் இவருடைய சந்ததிகள் வரும், இவருடைய மக்கள் வருவார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளால் இந்த மார்க்கத்திலே உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய அருளை அந்த சிரமத்திலேயும் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கிறார்கள். நீங்க நம்ம நினைக்கிறோமா இல்லையா? ரொம்ப நல்லவனா இருக்கிறோம், சரியா நடக்கிறோம், ஆனா எனக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது, எல்லாம் என்ன தேடிதான் வரான், என்கிட்ட தான் சண்டை இழுக்கிறான், ரொம்ப பண்ணுதான். இது இயல்புதான், இது நடக்கத்தான் செய்யும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கலையா? சஜிதாவிலே இருக்கும் போது ஒட்டக கழிவை கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்களுக்கு கேட்டா தெரியும், இவர் அல்அமீன் அஸ்ஸாதிக் என்று சொல்வார்கள். இவர் உண்மையாளர், நம்பிக்கையாளர். ஒரு சொத்தை கொடுத்து வைத்தால் அப்படியே பாதுகாத்து பராமரித்து வைத்திருப்பார், யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார், பாவம் செய்ய மாட்டார், எல்லாம் தெரியும். ஆனால் அவரைத்தான் நோவினை செய்கிறார்கள், அவரைத்தான் மக்காவை விட்டு மதீனாவுக்கு விரட்டி அடிக்கிறார்கள், அவரைத்தான் சிரமப்படுத்துகிறார்கள், அவரைத்தான் சொந்த மண்ணிலேயே சொந்த மக்களை விட்டு விரட்டி அடிக்கிறார்கள். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை பாதித்ததா என்று சொன்னால் எதுவுமே அல்லாஹ்வுடைய தூதரை பாதிக்கிறார். உங்களுடைய நடவடிக்கை, செயல்பாடுகள், விமர்சனங்கள் எதுவும் என்னை பாதிக்காது. ஏனென்றால் நான் சத்தியத்திலே இருக்கிறேன் என்று சொன்னால் இவையெல்லாம் என்னை தேடி வரத்தான் செய்யும். ஆனால் இதற்கு பகரமாக இறைவா, உன்னுடைய அருளை நான் எதிர்பார்க்கின்றேன், உன்னுடைய அருளை எனக்கு வழங்கு, அருள்வாசலை திறந்து வை. நாமும் இது மாதிரியான பக்குவத்தை அடைய வேண்டும். நம்ம தேடி பிரச்சனை வருது, சிக்கல் வருது, சிரமம் வருகிறது, கஷ்டம் வருகிறது, துயரம் வருகிறது என்றால் அதையெல்லாம் மென்று விழுங்கிவிட்டு சகிப்புத்தன்மையில மற்ற எல்லாரையும் விட நீங்கள் மிகைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அது மாதிரி சகித்துக் கொண்டு அதன் விளைவாக அல்லாஹ்வுடைய அருளை நாம் எதிர்பார்ப்பது. யாரெல்லாம் இதற்கு பகரமாக உன்னுடைய அருளை எனக்கு தா, இதன் மூலமாக நீ மறைத்து வைத்திருக்கக்கூடிய உன்னுடைய அருளை எனக்கு வெளிப்படுத்து, உன்னுடைய அற்புதத்தை எனக்கு காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே நாம் முறையிட்டால், அவனுடைய அருளை எதிர்பார்த்தால், இதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றான்.
இப்படிப்பட்ட அடியார்களாகத்தான் நாம் மாற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றான். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக ஆக வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். இல்லாமல் அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னொரு காலத்திலே நடந்த மூன்று இளைஞர்களுக்கு நேர்ந்த விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். அவர்கள் அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்துத்தான் அந்த காரியத்தை செய்தார்கள் என்பதை நமக்கு விளக்குகிறார்கள். ஒருவர் வேலைக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை வைத்திருந்து பாதுகாத்து அதை ஆட்டு மந்தைகளாக, மாட்டு மந்தைகளாக, ஒட்டக மந்தைகளாக மாற்றி திருப்பி காசு கேட்கும் போது அவ்வளோத்தையும் கொடுக்கிறார். யாரெல்லாம் இது எதனால் செய்தேன் தெரியுமா? உனக்கு அஞ்சி நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நான் செஞ்சேன். இதற்கு பகரமாக உன்னுடைய அருளை எனக்கு காட்டு, உன்னுடைய அருள் வாசலை திறந்து விடு என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் குகையிலே சிக்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்திலே குகையினுடைய கதவு, அந்த பாறாங்கல் அப்படியே திறக்கிறது லேசா. இன்னொருவர் பிரார்த்தனை செய்கிறார், இறைவா நான் விபச்சாரம் செய்ய ஆசைப்பட்டேன், அதற்காக நூறு பொற்காசுகளை திரட்டி எனக்கு தெரிந்த பெண்ணிடத்திலே கொடுத்தேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டால் கடைசியிலே அவள் சொன்னால் அல்லாஹுக்கு பயந்து கொள் என்று சொன்னால் உடனே நான் இறையச்சத்தால் அதை விட்டு விலகிவிட்டேன், இது உனக்காகத்தானே செஞ்சேன், இதற்கு பகரமாக உன்னுடைய அருள் வாசலை திறந்து விடு என்று பிரார்த்தனை செய்கிறார். அந்த பாரங்கள் இன்னும் கொஞ்சம் திறக்குது. இன்னொருவர் பிரார்த்தனை செய்கிறார், என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் பால் கறந்து கொடுப்பேன், அவர்கள் சாப்பிட்டு உறங்கியதற்கு பின்புதான் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு நாள் வரும்போது ரொம்ப தாமதம் ஆயிட்டு, ஆனா அவங்க தூங்கிட்டாங்க. அவர்களுக்காக வேண்டி விழித்திருந்து அன்றைக்கு நான் சிரமப்பட்டேன், என்னுடைய குடும்பத்தோடு காத்திருந்தோம். இறைவா இது உனக்காகத்தான் செஞ்சேன், இதை நீ ஏற்றுக்கொண்டு இதற்கு பகரமாக உன்னுடைய அருளை எனக்கு காட்டு, உன்னுடைய அருள் வாசலை திறந்து விடு என்று சொல்கிறார்கள். இந்த மூன்று பேருடைய பிரார்த்தனையுடைய விளைவாக அந்த பாறாங்கல் ஒட்டுமொத்தமாக விலகுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு எளிமையாக விளக்குறாங்க பாருங்க. இந்த மார்க்க அடிப்படையிலே இபாதத் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அடிப்படையிலே எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, சிரமப்பட்டோ கஷ்டப்பட்டோ வருத்தப்பட்டோ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இதற்கு பகரமாக அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு காத்திருக்கிறது. நீங்கள் தர்மம் செய்தாலும் அப்படித்தான். ஒரு நெல்மணியை விதைத்து வைக்கிறீர்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அது ஏழு கதிர்களாக வளரும். ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு முத்துக்கள் இருக்கிறது. என்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு நூறு ரூபாய் வெளியே போத என்ற அந்த அச்சம் இருக்கும், பயம் இருக்கும். ஆனால் இதை மனதிலே பதிய வைக்கும் போது இந்த நூறு ரூபாய் வெளியே போகுது, இது ஒரு தானியம், இது ஏழு கதிர்களாக மாறி ஒவ்வொன்று ஏழு நூறு நூறு முத்துக்களாக மொத்தம் எழுநூறாக எனக்கு என்னிடத்துல திரும்ப வரும் என்ற அந்த ஞாபகத்தோடு நாம் இந்த தர்மத்தை செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு பன்மடங்காக அல்லாஹ்வுடைய அருளால் நம்மை தேடி வரும்.
இது மாதிரி ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு இபாதத்தையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் செய்யும் போதும் இதற்கு பகரமாக அல்லாஹ்வுடைய அருள் மறைந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருளை தர காத்திருக்கின்றான். அதற்காகத்தான் நாம் இதை செய்கின்றோம் என்ற திருப்தியோடு சந்தோஷத்தோடு நாம் செய்தால் அல்லாஹ்வுடைய அருளால் நாளை மறுமையிலே நம் அனைவருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை தந்தருவான் என்று சொல்லி என்னுடைய ஜும்மாவுரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.